டெல்லி சுல்தானியம் பற்றி பார்க்க போகிறோம். டெல்லி சுல்தானியத்தில் மொத்தம் அஞ்சு வம்சம் இருக்குது. அந்த அஞ்சு வம்சத்துலேயும் எந்தெந்த வருஷம் வரும், யார் யார் வருவாங்கன்னு பார்க்க போகிறோம். யார் யார் வருவா வருவாங்க மற்ற பகுதிகள்லாம் பார்க்க போகிறோம். யார் யாருக்கு எந்தெந்த பகுதிகள் வந்து தொடர்புடையது பார்க்க போகிறோம். பகுதிகள்லாம் கண்டிப்பாக எக்ஸாம் கேட்குறாங்க, ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாக கேட்குறாங்க. கண்டிப்பாக எக்ஸாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இது வந்து நான் அந்த வீடியோ வந்து போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பகுதிகள் ஃபஸ்ட்டு கொடுத்தேன், அதுக்கப்புறம் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அடிமை வம்சம் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு, கில்ஜி வம்சம் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது, துக்ளக் வம்சம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி பதினாலு, சையது வம்சம் வந்து ஆயிரத்தி நானூற்றி பதினாறுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, லோடி வம்சம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு. அடிமை வம்சம் குத்புதீன் ஐபக் வருவார். ஆயிரத்தி நான் ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து, இரநூறு வரும். டெல்லி சுல்தானே பார்த்திங்கன்னா இரநூறு ஸ்டார்ட் பண்ணி இரநூத்தி ஆறுலேருந்து இரநூத்தி பத்து, நாலு வருடம் தான் மொத்தம். லாகூர் தலைநகராக கொண்டு அதுக்கப்புறம் டெல்லி வரும். குத்புதீன் ஐபக்னா டெல்லி லாகூர் இம்பார்ட்டன்ட். மத்திய மேற்கு சிந்து கங்கை சமவெளி பகுதியில் வரும். குத்பு குத்புதீன் ஐபக் வந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்தில் வந்து மரணம் அடைகிறாரு. அதுக்கப்புறம் வந்து இல்துமிஷ் இல்துமிஷ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு. இல்துமிஷ் வந்து குவாலியர், ரான்தம்பூர், அஜ்மீர் இல்லை குவாலியர், ரான்தம்பூர், அஜ்மீர் வருவாங்க. இந்த இவர் இவருடைய காலத்தில் வந்து மொராக்கோ நாட்டு பயணி வருவாங்க. மொராக்கோ நாட்டு பயணி. நெக்ஸ்ட்டு ஜலோர் இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆட்சி, இருபத்தி ஆறு இல்துமிஷ் இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆட்சி. ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறில் ஏப்ரல் ஏப்ரலில் மரணம். இல்துமிஷ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறில் ஏப்ரலில் மரணம் அடைகிறாரு. நெக்ஸ்ட்டு வந்து ரஷ்யா வருவாங்க. ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது நாற்பது தெற்கு பஞ்சாப் வந்து ஆளுநராக இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து துருக்கிய இனத்தை சாராத பிரபுக்களுக்கு சப்போர்ட் பண்ணி துருக்கிய இனத்தை சாராத பிரபுக்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க ரஷ்யா. நெக்ஸ்ட்டு கியாசுதீன் பால்பன் கியாசுதீன் பால்பன் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஆ கியாசுதீன் பால்பன் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு கியாசுதீன் பால்பன் வந்து உலுக்கான்னு சொல்கிறாங்க. வங்க உலுக்கான் இவருக்கு வந்து நைக் நைப் இ முல்குன்னு பட்டம் பேரை கொடுத்துருக்காங்க, பட்ட பேர் கொடுத்துருப்பாங்க. மங்கோலிய தாக்குதல் மிவாட்டை சே மீவ மீவாட்டை சேர்ந்த மியாக்கள் மியாக்கள் வந்து அடக்கியிருப்பாங்க. மியாக்கள் வந்து அடக்கியிருப்பார் கியாசுதீன் பால்பன். மீவாட்டை சேர்ந்த மியாக்கள் அடக்கிறது யாருன்னு கேட்கலாம் கே கேட்கலாம் சப்போஸ் கேட்கலாம். கியாசுதீன் பால்பன். உலுக்கான்னா கியாசுதீன் பால்பன். வச்சுங்க நிறைய பட்டப்பேர் இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் பட்டப்பேர் இருக்கும். கியாசுதீன் பால்பன் உலுக்கான்.
நெக்ஸ்ட்டு வந்து அடிமைக்கு அப்புறம் கில்ஜி வம்சம். கில்ஜி வம்சம் வந்து ஜலாலுதீன் கில்ஜி, அலாவுதீன் கில்ஜி வருவாங்க. ஜலாலுதீன் கில்ஜி வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு தக்கான அரசனாக தேவகிரிக்கு எதிராக பணி ஆட்சி புரிப்பார். தக்கான அரசனாக தேவகிரிக்கு எதிராக தேவகிரி யாதவ அரசர் ராமச்சந்திரன், தேவகிரி யாதவ அரசர் ராமச்சந்திரன் இவங்களாம் வருவாங்க. ஜலாலுதீன் கில்ஜியில் வந்து இவங்க ரெண்டு பேர் வருவாங்க. ஜலாலுதீன் கில்ஜி. நெக்ஸ்ட் அலாவுதீன் கில்ஜி வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு பதினாறு டெல்லி சுல்தான் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறுலேருந்து கைப்பற்றிருப்பார். சித்தூர், மால்வா இந்த பகுதி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த அலாவுதீன் கில்ஜி வந்து நிறையா பகுதிகள் வருவாங்க. அலாவுதீன் கில்ஜி வந்து நிறையா பகுதிகள் வந்து வரும். சித்தூர், மால்வா, பஞ்சாபில் மங்கு மங்கோலிய எதிராக எதிராக இருப்பார். நெக்ஸ்ட் ராஜஸ்தானிற்கு ராஜஸ்தானத்திற்கும் குஜராத்திற்கு எதிராக சித்தூர் வந்து சூறையாடுவார். சித்தூர் சூறையாடுவார் ஆயிரத்தி முந்நூற்றி மூணில். சித்தூர் சூறையாடல் ஆயிரத்தி முந்நூற்றி மூணு. தேவகிரி, குஜராத், ரான்தபூர். தேவகிரி, குஜராத், ரான்தபூர் ரான்தம்பூர். இப்போ ரான்தம்பூர் வந்து இல்துமிஷ்லேயும் வருவாங்க. இல்துமிஷ்லேயும் ரான்தம்பூர் வருவாங்க. தேவகிரி, குஜராத், ரான்தம்பூர் நிறையா பகுதி வரும் அலாவுதீன் கில்ஜினுக்கு. அடிமை, கில்ஜி, துக்ளக். நெக்ஸ்ட்டு துக்ளக் பார்க்குறோம். துக்ளக் வந்து கியாசின் துக்ளக்கு, கியாசுதீன் துக்ளக்கு மகன் வந்து ஜனாகன். வாரங்கல் வாரங்கல் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு. டெல்லிக்கு அருகே துக்லாபாத் வந்து டெல் டெல்லிக்கு அருகே துக்லாபாத் வந்து புதிய தலைநகர் வந்து நியமனம் பண்ணியிருப்பாங்க. டெல்லிக்கு அருகே துக்லாபாத் புதிய தலைநகரை வந்து அமைச்சிருப்பாங்க. வாரங்கல் வாரங்கல் அரசர் பிரதாபருத்ரனோட போர் புரிவார் கியாசுதீன் துக்ளக்கு. நெக்ஸ்ட்டு முகமது பின் துக்ளக்கு, ஃபெரஷோ துக்ளக்கு. கியாசுதீன் துக்ளக் பார்த்துறோம். நெக்ஸ்ட்டு முகமது பின் துக்ளக்கு, ஃபெரஷோ துக்ளக்கு. முகமது பின் துக்ளக் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொன்று, இருபத்தஞ்சு ஐம்பத்தொன்று. ஜனாகன் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ஆண்டுகள் மொத்தம் ஆட்சி. அவுத் முல்தான் சிந்து, அந்த சிந்து பகுதி வரும். இந்த பேரில் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு ஃபெரசோ துக்ளக். ஃபெரசோ துக்ளக் வந்து தந்தை வந்து ரஜப்பு, கியாசின் இளைய சகோதரர் வந்து மகன், மகன் வந்து பெரோஷ், மகன் வந்து பெரோஷ். ஃபெரஷோ துக்ளக்கு தந்தை ரஜப்பு, கியாசின் தான் இளைய சகோதரர், ம மகன் தான் ரஜப்போட மகன் தான் ஃபெரோஷ். ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தேழில் வந்து மரணம். ஃபெரோஷோபாத்து இடம் பார்த்திங்கன்னா ஃபெரோஷோ ஃபெரோஷோ சாபாத்து, ஜான்பூர், ஜான்பூர், கீஷார், கீஷார் வரும். கீஷார், கீ கீஷார், ஃபெரோசோபூர், ஃபெரோஷோபூர் வரும்.
ஜான்பூர், ஹீஷார், பெரஷோபூர், பெரோஷா துக்ளக்கில் இந்த பகுதி வரும். நெக்ஸ்ட் சையது வம்சம். சையது வம்சத்தில் கிசர் கான் வருவார். கிசர் கான் வந்து வருவார் ஆயிரத்தி நானூற்றி பதினாலு. டெல்லி, மீரட், பஞ்சாப். டெல்லி, மீரட், பஞ்சாப். கடைசி சுல்தான் வந்து அலாவுதீன் ஆலம் ஆலம் ஷா. கடைசி சுல்தான் வந்து இதில் வந்து கடைசி சுல்தான் வந்து அலாவுதீன் ஆலம் ஷா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொன்று. நெக்ஸ்ட்டு லோடி வம்சம். லோடி வம்சம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் லோடி வம்சம் பக்லு லோடி, சிக்கந்தர் லோடி, இப்ராஹிம் லோடி. இந்த லோடியில் மொத்தம் மூணு லோடி வருவாங்க. பக்லு லோடி சிர்கின் பஞ்சாப், சிர்கின் பஞ்சாப் பகுதி. இதோட மகன் தான் வந்து சிக்கந்தர் லோடி. வந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழுல மரணம். ஆக்ரா தலைநகராக கொண்டிருப்பார். ஆக்ரா தலைநகராக கொண்டிருப்பார் இப்ராஹிம் லோடி.